ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் மெய்ஞானம், சகஸ்ராரத்தில் தோன்றும் ஒளியும் ஒளியும் விளக்கத் தெளிவு. ஓர் உடலில் தங்கிய உயிரானது தன்னுடைய மலத்தை நீக்கிக் கொண்டும் தான் பெற்றுள்ள தத்துவங்களிலிருந்து விலகிக் கொண்டும் தனித்து நின்று இறை உணர்வில் மூழ்கியிருத்தலே தவ வாழ்வியலின் முதிர் நிலையான சமாதி என்ற முக்தி நிலையாகிறது. இந்த நிலையில்தான் ஒளியும் ஒளியும் சிரசின் மேல், அதாவது சகஸ்ராரத்தில் ஓங்கி நிற்கும். ஒளியும் ஒளியும் சிரசில் ஓங்குதல் என்பது அட்டாங்க யோகத்தில் எட்டாவது படிநிலையான சமாதியில் வாய்க்கப்பெறுதலாகவும் அமைகிறது. ஓர் ஆன்மாவானது தன்னுடைய மலத்தை நீக்குதல் என்பதும் தத்துவங்களிலிருந்து விடுபடுதல் என்பதும் உயிர் ஒடுக்கம் பெறுதலை குறிக்கும். ஓர் உயிரானது கருவில் உருவாகி இயக்கம் பெறுதல் என்பது மலங்களும் தத்துவங்களும் இணைதல் மூலமே முழுமை பெறுவதாகவும் அமைகிறது. அதனால் மலங்களும் தத்துவங்களும் விலகாத வரையிலும் ஒரு மனிதனானவன் தன்னை உணர்தல் என்பதும் சாத்தியமில்லாத நிகழ்வாகத்தான் இருக்கும். மலங்களும் தத்துவங்களும் இணைந்து சேர்ந்து பெற்ற மனிதனின் உடல் இயக்கத்தில் உணர்தல் என்பது அறிவுக்குண்டானதாக அமைகிறது. எதையும் உணராத நிலை என்பது அறியாமைக்கு உண்டானதாகவும் அமைகிறது. உயிர் என்னும் ஆன்மாவானது பேரறிவு நிலையாக இருந்தாலும் மலங்களும் தத்துவங்களும் பிணையப்பட்டுள்ள உடலை அது பற்றி கொண்டிருப்பதால் உடலுக்குண்டானது உயிருக்குண்டானதாகவும் அமைகிறது. இதனால் மலங்களையும் தத்துவங்களையும் உடலும் உயிரும் இணைந்தே பெறுகிறது. உடலுக்குண்டானது 60 தத்துவங்களும் உயிருக்குண்டானது 36 தத்துவங்களும் இணைந்து மொத்தம் 96 தத்துவங்களாக முழுமை பெறுகிறது. ஓர் உயிரினை தோற்றுவிக்க வித்துவே மூலமாக இருப்பதால் மலங்களையும் தத்துவங்களையும் வித்துவே சுமந்து கொண்டும் வருகிறது. அதனால் தான் உடலுக்கு சொந்தமான அனைத்தும் உயிருக்கு சொந்தமானதாகவும் அமைகிறது. மழை நீரானது களங்கமில்லாமல் பரிசுத்தமானதாக இருந்தாலும் அது விழுந்தோடும் நிலத்தின் தன்மையினை தானும் பெற்று மாற்றம் அடைவது போல நிர்மலனாக பரிசுத்த பேரறிவாயிருக்கும் ஆன்மாவானது அது வியாபிக்கும் உடலை பொறுத்து அதற்குண்டான தன்மைகளை தானும் பெறுகிறது. இதுவே கர்ம வினை பயனாகவும் அமைகிறது. ஆக கர்ம வினை பயன் என்பது உயிருக்கு உண்டானதல்ல. அது வித்தில் பதிவாகி உடலுக்குள் வந்து பின் உயிரிலும் கலக்கிறது. ஓர் உடலில் வியாபித்து இயங்கும் உயிர் இயக்கம் என்பது ஆரம்பமும் முடிவும் இல்லாத சுழற்சி முறை இயக்கம்தான். அது அந்த உடலில் எங்கு தோன்றி எங்கு முடிகிறது என்பதனை சுட்டிக்காட்டி வரையறுத்து விடவும் முடியாது. ஓர் உயிரின் இயல்பு நிலை என்பது அசைவும் உணர்ந்தறியும் நிலையும்தான். அதனால் உணர்வு இருக்குமிடத்திலெல்லாம் உயிர் இருக்கிறது என்பதனையும் உணர்ந்து அறியலாம். ஆகையால் உணர்வும் அசைவும் இல்லாத பொருள் ஜடமாகத்தான் பார்க்கப்படும்.
ஓர் உயிரின் இயக்க அசைவும் உணர்ந்தறிந்து கொள்ளும் நிலையும் பிராணனும் மனமும் ஒத்த இயக்கமாகவும் அமைகிறது. அதனால் அசைவு இருக்கும் இடத்திலெல்லாம் பிராணனும் இருக்கும், உணர்வும் இருக்கும், மனமும் இருக்கும். ஆக உயிர் என்பது அங்கெங்கெனாதபடி எங்கும் வியாபித்து இருப்பதுதான். சுவாசமானது உள்ளும் புறமுமாக எப்படி இயக்கம் கொள்கிறதோ அதனை ஒத்தே மனமும் உள்ளும் புறமுமாக இயக்கம் கொள்கிறது. இந்த உள்ளும் புறமுமான இயக்கமானது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களின் வாயிலாக பஞ்சேந்திரியங்கள் என்ற அறியப்படும் நிகழ்வுகளாகி, அத்துடன் அது இன்னது என்று அறிந்து உணரும் ஞானேந்திரமாகி பின் கர்மேந்திரியம் என்ற இயக்கமாக மாற்றமடைகிறது. ஆக உடலைச் சார்ந்து உயிரும் உயிரைச் சார்ந்து உடலும் என்றும் பிரிக்க முடியாத இயக்கமாகவும் அமைகிறது. பிராணனும் மனமும் உணர்வு நிலைகளும் உடல் முழுவதும் வியாபித்திருப்பதை வற்றச் செய்து அதனை ஒரு புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்தலே ஒடுக்கம் என்றாகிறது. இதனை மௌனம் என்பதாக கூட சொல்லலாம். உணர்ந்தறியாத மெய், பேசாத வாய், நுகராத நாசி, கேட்காத செவிகள், பார்க்காத விழிகள் என்று ஐம்புலன்களும் மௌனமாகும் போது மனமும் மௌனமாகும். மனம் மௌனமாகினால் பிராணனும் மௌனமாகும். பிராணன் மௌனமாதல் என்பது சுவாச ஒடுக்கத்தை குறிக்கும். இப்படி மூன்றும் ஒடுக்கமாகிய நிலையில் அதனை சகஸ்ராரம் என்பதான உச்சிஸ்தானத்தில் கொண்டு வந்து நிறுத்த அங்கே உணர்வானதும் தோன்றும். புலன்களால் அறியப்படும் உணர்வு நிலை என்பது மனதின் உணர்ச்சி நிலைக்கு உட்பட்டது. அவைகள் சிற்றின்பங்களை கொடுப்பதாகும். ஆனால் புலனொடுக்கத்தால் வரும் உணர்வு நிலை என்பது பேரின்பத்திற்கானது. அதுவே பேரறிவு என்னும் ஞானத்தால் உணர்ந்தறியும் இறை அனுபவத்திற்கானதாகவும் அமைகிறது. மேற்கூறிய ஒவ்வொரு படிநிலைகளும் அட்டாங்க யோகத்திற்கானதாகும். அட்டாங்க யோகத்தின் எட்டாவது படிநிலையினை எட்டும்போதுதான் சிரசில், அதாவது சகசிராரத்தில் ஒளியும் ஒலியும் தோன்றும். இதனை முழுமை பெற்ற சாதகனானவன் கண்டும் கேட்டும் மகிழ்ந்திருப்பான்.